திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் பழஞ்சூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய மாவடீஸ்வரனுடைய ஆலயத்தை மூன்றாவது பாகம் இப்போ நம்ம தரிசிக்கிறோம். இந்த மாவடீஸ்வரர் கோவில் ஆலயத்துக்கு எதிர்க்க ஒரு பெரிய குளம் இருக்குது. இந்த குளம் ரொம்ப விசேஷமான குளம். பரமேஸ்வரனான ஈஸ்வரனுக்கு கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்தலம். இங்கே என்ன விசேஷம்னா, பெருமாளை வழிபாடு பண்ணக்கூடிய சித்தர்கள் வாழ்ந்த அவர்களுடைய ஜீவசமாதி இங்கே இருக்குது. இங்கே குளத்தோடைய இரு கரையிலையும் இரண்டு சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்கிறதா பெரியவா காலத்துலேருந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்கா. இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில். இது அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அந்த பெரிய குளம், குளத்துக்கு ஒரு நான்கு கரைகளில் சரியாக வலது புறத்தில் சுவாமிக்கு இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஆலயம் இருக்குது. சுவாமி சித்தமூர்த்தி நன்னா சேவிச்சுங்கோ. அதாவது நம்ம போல இருந்து பக்தியில் திளைச்சி பக்தியார்களான பக்தர்கள் தான் சித்தர்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் சொல்லுவார். சிவத்தில் ஒழுங்கி சிவமாக இருந்தவர்கள். சித்தனுக்கும் பித்தனுக்கும் அர்த்தம் இல்லைன்னு சொல்லுவார். ஏன்னா சித்தம் என்றாலே சித்தம் கலங்கி சிவனாக மாறுவது தான் சித்தம். அப்பேற்பட்ட சித்தருடைய ரூபம் இங்கே அற்புதமாக அவருடைய ஜீவசமாதின்னு பெரிவாளால் சொல்லப்பட்ட ஒரு இடம். அற்புதமான மூர்த்தி. எல்லாரும் இங்கே வரும்போது இந்த சித்தருடைய ஜீவசமாதியில் வந்து தியானங்கள் பண்ணும்போது சிவயோகம் நமக்கு சித்தியாகும். அற்புதமான சித்த சுவாமி இவரை நல்லா சேவிச்சுங்கோ. பக்தர்களை சேவிக்கும் போது தான் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட சித்தருடைய தலம் இது. எல்லாரும் இந்த சித்தமூர்த்தியை வணங்கி எல்லாருடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கிறோம். நம்ம கோவில் யூடியூப் சேனலில் முதல் முதல்ல ஒரு சித்தருடைய ஸ்தலத்தை காமிக்கிறது நமக்கெல்லாம் பெரிய பாக்கியம். எல்லாரும் இந்த சித்தரை வணங்கி எல்லாம் வல்ல பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமுடையாக கேட்டுக்கிறோம். சுபமஸ்து.